வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சுவையான மட்டன் வறுவல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சாப்பாடு அப்படின்றது ஒரு உணவு மட்டும் இல்லைங்க, அது ஒரு உணர்வு. குறிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல மனத்தோட ஒரு மட்டன் வறுவல், ஒரு மட்டன் விருந்துன்னு வந்துட்டா வீடே அன்னைக்கு நம்மளுக்கு திருவிழா மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம செய்ய போகிற வீடியோவில் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுக்குங்க. என்னென்ன போடுறேங்கிறத தெளிவாக தான் காமிக்கிறேன். அதே போல் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டன் அமுத்திக்கங்க, நம்மளுடைய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆலோசனைகள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இப்போ வீடியோவை லைனாக பார்த்துட்டே போகலாம். மட்டன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு. சரியான அளவில் சாப்பிட்டா உடலுக்கு நல்ல சக்தி தரக்கூடியது. இன்றைக்குமே சிட்டியில் எப்படி இருக்கோ, கிராமப்புறங்களில் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே மட்டன் ரெகுலராக சமைக்கிறது ஒரு பழக்கமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு தான் குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து உணவருந்தும் ஒரு நாளாகவும் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வருது. இப்போ அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா மட்டன் வறுவலோட ரகசியம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா மசாலா கிடையாது. மசாலாவை போட்டு நம்ம அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னாலாம் அந்த வராது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுமை தான் ரொம்ப முக்கியம். தீ ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் ஒரு மிதமான தீயில் அதை வதக்கி செய்யும் போது தான் அந்த சரியான சுவை வரும். இப்போ நம்மளுக்கு நேரங்கள் அதிகமாக இல்லாதனால நம்ம ஹை ஃப்ளேமில் தீயை வச்சு சீக்கிரமாக சமையல் ரெடி ஆகணும்னு நினைக்கிறோம். ஒரு ஒரு பொருளையும் நம்ம போட்டுட்டு அது வணங்கி அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு உண்டான நம்ம டைம் கொடுத்தோம்னா தான் நான்வெஜ் உணவுகள் எல்லாமே, அதிலும் குறிப்பாக மட்டன் எல்லாம் நல்லா வேகணும். மசாலா நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வணங்கி வரணும். அதுவும் மிதமான தீயில வணங்குச்சுன்னா தான் அதோடைய டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மசாலா விகிதத்தில் நம்ம சேர்த்துவோம். மட்டன் நம்ம ஒரே கடையில் வாங்கினாலும் வீட்டுக்கு வீடு டேஸ்ட்டு மாறுறதுக்கு இதுதான் ஒரு காரணமாக இருக்குது. மட்டன் வறுவல்னு சொன்னாலே நம்மளுக்கு கல்யாண வீடு, ஊர் திருவிழா, உறவினர்கள் கூடும் நாள், இந்த மாதிரி பழைய நினைவுகள் எல்லாமே மனசில் ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன வயசில் கடைசி துண்டுக்காக நம்ம போட்ட சண்டையெல்லாம் இப்போல்லாம் நினைவுகளில் வரும்போது நமக்கே ஒரு சில நேரங்களில் அது சிரிப்பாக தான் இருக்கும். இன்றைக்கி நான் முழுசாக சமையலை பற்றி நான் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு பொருளையும் போடுறது, அது வணங்குறதுக்கு உண்டான டைம் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவிலேயே தெளிவாக காமிச்சிட்டேன். இதில் ரகசிய மசாலாவோ அதோ இது மாதிரி ஏன்னா எந்த விஷயமே கிடையாது. கண்ணு முன்னாடி போடக்கூடியது தான் எல்லா மசாலாவும். ஆனால் நம்ம அதுக்குண்டான டைம் கொடுக்குறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைக்கலை, எதுவுமே அரைக்காமல் ஒரு வறுவல் கிரேவி மாதிரி தான் நம்ம செய்கிறோம். வெறும் நம்ம இன்ஸ்டன்ட் மசாலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம செய்கிறோம். அரைச்சி ஆட்டி குழம்பு வைக்கிற வீடியோ நம்ம இன்னொரு நாளைக்கு போடுவோம். அது இதை விட நம்மளுக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த ஒரு இன்ஸ்டன்ட் மசாலா வறுவலே குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நம்மளுக்கு வந்து எடுத்துக்கும். அப்போ தான் அந்த மட்டன் நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். எப்பவுமே வந்து நான் ஃபஸ்ட்டு கிளிப்லேயே காட்டின மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மட்டனை குக்கரில் விசில் விட்டு எடுத்துக்குங்க. விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. அந்த தண்ணியவே ஊற்றிக்குங்க. இடையில இடையில பத்தாததுக்கு வந்து நம்ம அந்த விசில் விட்டு எடுத்துட்டு அந்த குக்கர்லேயே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியவே கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நல்லா கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் வந்து சூடான உடலுக்கு ஏற்ற உணவுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து சூட்டு உடம்புக்காரராக இருக்கிறோம் ஒரு சில பேர் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு வந்து இது நல்ல உணவு. ஏன்னா அதில் வந்து குளிர்ச்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுது. அதே போல் குளிர்காலம் மற்றும் கடினமான வேலை செய்யும் நபர்களுக்கு இது ஒரு நல்ல எனர்ஜி சோர்ஸாக செயல்படுது. இப்போ நம்ம வந்து அதிகமாக வேலை செய்கிறோம் அப்படிங்கும்போது வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து புரதச்சத்து அதிகமாக தேவைப்படுது. நம்மளோட உடலில் வந்து கேலரிஸ் வந்து அதிகமாக பர்ன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து அதுக்கு தேவையான உணவுகளை எடுத்தால் தான் அந்த உழைப்புக்கு உண்டான சக்தியை நம்மளுடைய உடம்புல பெற முடியும். இப்போ நம்மளுக்கு இந்த மசாலாவெல்லாம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதில் அந்த மட்டனை தூக்கி கொட்டிடுறோம். அந்த வேக வச்சதுலேயே தண்ணி இருக்கும். நம்ம வாங்குற மட்டனுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி வச்சு விசில் விடணும் குக்கரில். ரொம்ப சாஃப்டாக மட்டன் இருந்துச்சுன்னா ரோஸ் கலரில் இருக்கும். அந்த மட்டனுக்கு நீங்கள் வந்து ஒரு 4லிருந்து ஒரு 5 விசில் விட்டீங்கன்னா போதும். நல்லா ரெட் மீட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து கொஞ்சம் நல்லா முத்தன கறியாக இருக்கும். அந்த கறிக்கு வந்து ஒரு 6லிருந்து 7 விசில் விட்டீங்கன்னா நல்லா வெந்துடும். நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேகலைன்னா மறுபடியும் குக்கர்லேயே 2 விசில் விட்டு எடுத்துருங்க. இதில் நம்மளுக்கு வேகும்னு நம்ம வந்து எதிர்பார்க்க வேண்டாம். குக்கர்லேயே நல்லாவே ஒரு 95% நல்லா குக்கரில் வெந்ததுக்கப்புறம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கிரேவி பண்ணிங்கனாலே போதுமானதாக இருக்கும். அதே போல் வந்து மட்டன் சிக்கன் இதில் வந்து அதிக எண்ணெய் இல்லாமல் சமைச்சா எப்பவுமே சுவையும் ஆரோக்கியம் ரெண்டுமே கிடைக்கும். வீட்டில் சமைக்கிற உணவுக்கு என்றைக்குமே ஒரு தனி ருசி இருக்குங்க. அது கையிலிருந்து மட்டும் வர்றதில்லை, நம்மளுடைய மனசுல இருந்து வர்றது. அதை நம்ம என்றைக்குமே தெரிஞ்சு சமைச்சோம் அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, இது வந்து உணவு மட்டும் இல்லை, இதில் என்னோட லவ், ஹார்ட்டு, சோல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சமைக்கிறேன்னு. அதெல்லாம் வெறும் வார்த்தை இல்லைங்க. நம்ம அந்த ஒரு உண்மையான ஒரு அர்ப்பணிப்போடு அந்த ஒரு உணவுங்கிற விஷயத்தை நம்ம தயார் செய்யும் போது அதோடைய டேஸ்ட் என்றைக்குமே நல்லா இருக்கும். இந்த மட்டன் வறுவல் சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தோடு சேர்ந்து ரசித்து பார்க்குறக்காக நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வீட்டு சுவை வீடியோக்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுடைய ஆலோசனைகளை எங்களுக்கு நீங்கள் வந்து கமெண்டின் மூலமாக கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க.
உங்களுக்கு பிடிச்ச மட்டன் ரெசிபி எது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஃபுட் ரெசிபிஸ் வீடியோ, வெளியே நடக்கிற சோசியல் இஷ்யூஸை பற்றின வீடியோ, நம்ம போகிறது வர்றது, ஒரு இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய வித்தியாசமான நிகழ்வுகள், ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாத்தையுமே நம்ம வந்து முழு வீடியோவாகவும் பண்ணுறோம், ஷார்ட்ஸ் வீடியோவாகவும் பண்ணுறோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற மொபைல் கேஜெட்டுகளை வச்சு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு தரமான வீடியோக்களை தர்றதுக்காக வேண்டி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். வருங்காலங்களில் வந்து இன்னும் நல்ல கிளாரிட்டியாக நல்ல கண்டென்ட்டுகளோட ஒரு வீடியோவுக்காக வேண்டி நம்ம வந்து மெனக்கெட்டு செலவு பண்ணி எடுக்கிற அளவுக்கு நம்ம அடுத்தடுத்ததாக வந்து செய்ய போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.